வணக்கம் நண்பர்களே. டெட் ரெண்டாயிரத்தி பதிமூணு அதே மாதிரி பதினேழு பத்தொம்போது தேர்ச்சி அடைந்தவர்களுக்கு மீண்டும் ஒரு தேர்வு வைத்து தான் நாங்கள் பணி நியமனம் செய்வோம் என்று டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு செக்ரட்டரி இன்று அறிவித்துள்ளார். இது வந்து ஒரு நபர் வந்து சிஎம் செல்லில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சிஎம் செல்லில் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெட்டிஷன் டேட் வந்து முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது. இன்றைக்கி வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. இருபத்தி நாலாம் தேதி இன்றைக்கி ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்ளையை வந்து என்ன கே கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்களுடைய நேம் அட்ரஸ் எல்லாம் எனக்குள்ளே அடிக்கப்பட்டிருக்கு, ஏன்னா அவங்களுடைய பர்சனல் வெளியே வந்துடும்னு. அவர் கேட்ட கேள்வி, ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி பதினேழில் தேர்ச்சி பெற்றவர்கள் ஏற்கனவே சான்றிதழ் சரிபார்ப்பு எல்லாம் முடிந்து தற்போது வரை எந்த ஒரு ஆசிரியர் பணி நியமனம் செய்யவில்லை. அதனால் அரசாணை நூற்றி முப்பத்தொம்போதை நீக்கி உடனடியாக ஆசிரியர் பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். சரிங்களா? இதுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் செக்ரட்டரி என்ன ரிப்ளை பண்ணியிருக்காருன்னா, நிராகரிக்கப்பட்டது. ஆசிரியர் தேர்வு வாரியம் அரசாணை நடைமுறையிலுள்ள விதிகள் மற்றும் அறிவிக்கையில் உள்ள நெறிமுறைகளின்படியே தெரிவு பணிகளை மேற்கொள்ளுமாறு தற்போது நடைமுறையில் உள்ள அரசாணை எண் முப்பு நூற்றி நாற்பத்தி ஒன்பது துறை நாள் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி பதினஞ்சின் படி பணித்தெரிவானது போட்டித் தேர்வு மூலம் மேற்கொள்ளப்படும். நல்லா கேட்டுக்கோங்க, போட்டித் தேர்வு மூலம் மேற்கொள்ளப்படும். இன்னொரு தேர்வு ஏற்கனவே நீங்கள் தே தகுதி அடைஞ்சிருக்க அது அடைஞ்சிருக்கீங்க, அது வந்து தகுதி தேர்வு. அந்த தகுதி தேர்வில் தகுதி அடைந்தவர்களுக்கு ஒரு போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு அதன் மூலம் பணி நியமனம் செய்யப்படுவார்கள் என்று அறிவித்துள்ளனர். அறிவித்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது நண்பர்களே. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இனிமேல் நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் போய் பெட்டிஷன் கொடுத்தது, கலெக்டர்கிட்ட பெட்டி பெட்டிஷன் கொடுத்தது, கல்வித்துறை அமைச்சர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தது, சிஎம் செல்லில் பெட்டிஷன் கொடுத்தது, இது வரைக்கும் எந்த தகவலும் அந்த மாதிரி தெரியலங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தகவல் ரெண்டு நாள் முன்னாடி வெளிவந்திருக்கு, இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று. எனவே நீங்கள் இனியும் பெட்டிஷனை கொண்டு போய் ஒவ்வொரு கல்வித்துறை அதிகாரிகளிடம் கொடு கொடுப்பதை விட நீங்கள் தயாராவது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. ஏன்னா நீங்கள் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாயிரம் பேர் டெட்டில் பாஸ் பண்ணி இருக்கிறீங்க. எண்பத்தி நாலாயிரம் பேருக்கு எனக்குள்ள கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. பள்ளிக்கல்வித்துறையில் அவ்வளவு இடங்கள் இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்தாயிரம் போஸ்டிங் அதுக்குள்ளே தான் இருக்கும். எண்பத்தி நாலாயிரம் போஸ்டிங் எண்பத்தி நாலாயிரம் பணி இருக்கிறீங்க, ஆனால் பத்தாயிரம் தான் இருக்குது. அதனால் போட்டி உண்மையிலேயே ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏற்கனவே சர்வசாதாரணமாக நூற்றி பத்து அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க நமது நண்பர்கள். நூற்றி பத்து, நூறு, தொண்ணூறு, எண்பத்தி ரெண்டுலேருந்து ஸ்டார்டிங் ஆகி நூற்றி பத்து வரைக்கும் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஏற்கனவே அவங்களுடைய வெயிட்டேஜ் முறையால் பாதிக்கப்பட்டு ஏழு வருடமாக பணி இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கிடைச்சிருக்கு நண்பர்களே.
அதனால் இப்போ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன பண்ணணும்னா, உடனேவும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதாவது இப்போ நீங்கள் ரெடி ஆகிறது தான் நல்லது. அது எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும்னு தெரியலங்க. இதுக்கு முன்னாடி எப்படி கொஸ்டின்ஸ் வந்துச்சுன்னா, அதாவது தமிழில் முப்பது, ஆங்கிலத்தில் முப்பது, சைக்காலஜியில் முப்பது, நீங்கள் ஆர்ட்ஸ் குரூப்னால் சமூக அறிவியல், ஜியாகிரபி இந்த மாதிரி பாடத்துலேருந்து ஒரு அறுபது மார்க் கேட்கப்பட்டது. அதே சயின்ஸ் மேஜராக இருந்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், சைக்காலஜி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேத்ஸில் ஒரு முப்பது மார்க்கு, சயின்ஸில் ஒரு முப்பது மார்க், ரெண்டும் சேர்த்து ஒரு அறுபது மார்க் வந்தது. ஸோ நீங்கள் அதற்கு தயாராகுங்கள் நண்பர்களே. இனியும் நீங்கள் காலத்தை கடத்தினால் திடீரென்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டு பணி நியமனம் செய்ய வாய்ப்புகள் மிக அதிகம். ஆகவே தயவு செய்து தயார் செய்து கொள்ளுங்கள். இது ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இது சிஎம் செல்லிலிருந்து கொடுக்கப்பட்ட கல்வித்துறையினுடைய செக்ரட்டரி, டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டுடைய செக்ரட்டரியே கொடுத்துருக்காரு. ஸோ இனிமேலும் நம்ம நம்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தோம்னா கதைக்காகாது, சரிங்களா? அதனால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் சைக்காலஜி நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வைங்க. ப்ளஸ் உங்கள் சப்ஜெக்ட்லேயும் ப்ரிப்பேர் பண்ணி வைங்க. முடிந்தால் டெட்டு சிலபஸை இன்னொரு வாட்டி பார்த்துட்டு அதை இன்னொரு தடவை ப்ரிப்பேர் பண்ணுங்க. நார்மலே சிக்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் படிச்சிங்கன்னா நீங்கள் முன்னாடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஒரு பத்தாயிரம் போஸ்டிங் போட்டாங்கன்னா இன்னும் ஒரு ரொம்ப வருஷத்துக்கு வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். கல்வித்துறையிலேருந்து அப்படித்தான் தெரிவிக்கிறாங்க, சரிங்களா? ஏன்னா எவரி இயரும் ஆர்டிஇ ரைட் டு எஜுகேஷன் என்ற ஒரு மூலமாக ஒரு லட்சம் மாணவர்களுக்கு மேலே வருடா வருடம் தனியார் பள்ளிகளை சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.